அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை அப்படியே பியூராக 24 கேரட் தங்க மாதிரி கடைபிடிக்கக்கூடிய ஒரே நாடு அப்படி சவுதி அரேபியா. தலைவட்டு தண்டனையா இருந்தாலும் சரி, மரண தண்டனையா இருந்தாலும் சரி, தன்னுடைய பேரன் சல்மான் அவருடைய பேரன் முன்னாடி மன்னரா இருந்தார்ல, அவருடைய பேரனுக்கே வந்து தண்டனை கொடுத்து விட்டாரு. அப்படியான ஒரு நாடு, இஸ்லாத்தை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய, கடையில போட்டு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு நாடாக என்ன ஆனிச்சுன்னா இன்றைக்கு சவுதி அரேபியா மாறிவிட்டது. அது ஒரு காலம், ஒரு காலகட்டம். ஆனா இன்னைக்கு என்ன சூழ்நிலைன்னா, இதை விட மோசமான, ஹராமான, அசிங்கமான, கேவலமான, இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அசிங்கமான ஒரு வேலையை சவுதி அரேபியா செய்திருக்கிறது. என்னன்னு சொன்னா, காபத்துல்லா என்பது புனிதம். புனிதமான ஒரு காபத்துல்லாவை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணுவோம்? காலண்டர்லையும் நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம்? காலண்டர்லையும் அதாவது போட்டோக்கள்லையும் பார்த்து இது நம்ம காணக்கண் கோடி வேண்டும் காபாவை அப்படின்னு நாகூர்மியா பாட்டெல்லாம் பாடினாரு. அப்ப அந்த அளவிற்கு காபாவை பார்த்தவுடன் கண்ணிலிருந்து கண்ணீர் தான் வருமே தவிர கிளாபர் டான்ஸ் வராது, நடனம் வராது, ஆபாசம் வராது, மியூசிக் வராது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு காபத்துல்லாவுடைய புனிதத்தை கெடுக்கும் விதமாக, கேவலப்படுத்தும் விதமாக சவுதி அரேபியா அரசாங்கம் செய்த இந்த காரியம் என்பது, உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் 5 நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் தொலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. அந்த காட்சிகள்லாம் வந்து நம்ம இதுல போடுறதுக்கே கேவலமாக இருக்கிறது. அதெல்லாம் போடுறோம், நீங்களும் பாருங்க எப்படி மாறி போயிட்டாங்க பாருங்க. மேலை நாடுகளுக்கு இவர்கள் சொம்படிக்கக்கூடிய ஒரு நிலையில என்ன ஆணுச்சு அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த காபத்துல்லாவுக்கு அருகாமையில ரியாதுன்னு ஒரு இடம் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அங்க ஒரு இடத்துல ஃபங்க்ஷனை இவங்க வச்சு ஃபங்க்ஷன்கிற பேர்ல ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம்னா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பின்னாடி ஸ்கிரீன்ல காபத்துல்லாவை ஓட விட்டு அரைகுறை ஆடைகளோடு இந்த பெண்கள் ஆடக்கூடிய ஒரு நிலைமைய இன்றைக்கு பாருங்க. அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிய ஒரு பூமியாக, நபிகள் நாயகத்திற்கு வஹி இறங்கிய ஒரு பூமியாக, அபயம் தரக்கூடிய ஒரு பூமியாக, அருள் இறங்கக்கூடிய ஒரு பூமியாக, சஹாபாக்கள் வாழ்ந்த ஒரு பூமியாக, இஸ்லாத்தை அங்கிருந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு பூமியாக இருந்த அந்த மண் என்பது இன்றைக்கு மண்ணா போச்சு. மண்ணா போகக்கூடிய ஒரு செயலைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். அப்ப எப்படி ஆடி இருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு இஸ்லாத்தை தெரியாதா? பாலஸ்தீனத்தின மக்கள் பசியால் வாடி கொண்டிருக்கும் பொழுது பாட்டில்ல என்ன பண்றாங்கன்னாக்க, பாட்டில்ல பருப்பு அரிசி எல்லாம் கட்டி விடுறாங்க. ஆனா இங்க கிளாபர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க காபத்துல்லாவை வச்சு ஸ்கிரீன்ல ஓட விட்டு காபத்துல்லா மாதிரியே செட் பண்ணி எதிர்த்தாப்புல சுத்தி சுத்தி ஆடுறாளுன்னா இவங்களும் ஆடுறாங்கன்னா இது வந்து கியாமனானுடைய அடையாளம். அழிவை நோக்கி சவுதி அரேபியா சென்று கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துக்கு இழிவு ஏற்படுத்தக்கூடிய வகையில சவுதி அரேபியா அரசாங்கத்தோடு செஞ்ச வேலை கவர்மெண்ட் செய்யுதுங்க. இவங்க வந்து காசுக்கா பஞ்சம் இல்ல, உம்ராவும் ஹஜ்ஜும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைனால உம்ராவும் ஹஜ்ஜும் செய்யறாங்கல்ல மக்கள், அவங்க வந்து வெட்கப்படக்கூடிய அளவிற்கு. இன்னும் சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள்ல காபத்துல்லாவுல நேரில் இவங்க யாரை விட்டுருவாங்க. விபச்சாரம் பெருகிவிட்டது, இந்த மாதிரி ஆபாச அசிங்கங்கள் பெருகிவிட்டது, தேட்டரை திறந்து விட்டாங்க, சரக்கு அடிக்கிறாங்க. ஏன்னா காசு இந்த டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கணுமா? ஏன்னா உங்களுக்கு காசு இல்லையா? பெட்ரோல்ல கொட்டுதே காசு, தங்கத்துல கொட்டுதே காசு, உம்ரா ஹஜ்ல கொட்டுதே காசு. அப்ப இவ்வளவு காசு அங்கிருந்து கொட்டி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். இவங்க வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க என்னன்னா பசியால் வாடி கொண்டிருக்கிறார்கள். அதை பாலஸ்தீனத்தை பத்தி இவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நாளை வந்து அரபு எமினன்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்துதான் இது நடத்துது. துபாய் எல்லாமே தான் அரபு எமினன்ஸ்னா எல்லாமே சேர்ந்துடும். இந்த அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு என்பது இந்த ஒரு வேலையை வந்து காபத்துல்லாவுக்கு அருகாமையில ரியாதுல காபத்துல்லா மாதிரியே இவங்க செட் பண்ணி செஞ்சாங்கன்னாக்க இவங்களை வந்து அல்லாஹ் வச்சு செய்வான். நிச்சயமாக இவர்கள் மறுமை நாளில் பதில் சொல்லவே வேண்டும், பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்ப இப்படியான ஒரு சூழல் தான் சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆடை அவர் இருக்கிறார்கள். அந்த ஆடிக்கொண்டிருக்கும் போது இவர்களும் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெஸ்ஸை வந்து கிளாபர் டான்ஸை போட்டு ஆடை அவிழ்க்கிறார்கள். இவனுங்களும் அந்த டோப் மாதிரி தலையில போட்டுக்கிட்டு இவங்க பண்ற அட்டாத்த அநியாயம். ஆகையால இதை வைத்து இஸ்லாத்தை விளங்கிக் கொள்ளாதீர்கள். நபிகள் நாயகம் பிறந்த மண்ணு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இவங்க மண்ணா இருக்கிறாங்களே, மண்டையில களி மண்ணு தான் இருக்குது. இதை வச்சு என்ன செய்ய முடியும் இந்த நாட்டுல? ஆகையால சபூர் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஒரு நிலைமை இவர்களுக்கு வர வர அழிவை நோக்கித்தான் இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்ன பதுசல ரப்பிக்கல ஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது, அதிலிருந்து இவர்கள் தப்பவே முடியாது, முடியாது, முடியாது என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.